முன்னோடியுமான சத்திய எழுத்தாளர் கலாபூஷணம் எஸ் ஐ நாகூர்கனி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். வணங்க தலையும் வாழ்த்த நாவும் வழங்க கரமும் வாழ மனமும் தந்த வல்லான் இறைவனுக்கே வான் புகழெல்லாம். இங்கே நே நேரத்தை பற்றி வகவ தலைவர் நஜ்முல் ஹுசைன் அழகாக ஒன்று சொன்னார். நானும் அதனால் நேரத்தை வாங்க விரும்பவில்லை. சபையில் யாரை விழிக்கிறது யாரை கூப்பிடுறதுன்னு பார்த்தா எல்லாருமே தெரிஞ்சார்கள் தான். எல்லாம் மேடையில் பார்த்தாலும் எல்லாரும் தெரிஞ்சார்கள் தான். அப்போ எல்லாரும் தெரிஞ்சாலும் போது யாரையும் சொல்லி யாரையும் விடவும் இயலாது. அதனால் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நன்றியையும் சாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நான் ஊடுருவல் சமூக சித்திரம் எண்பதில் ஆரம்பித்து எழுதும் பொழுது ஒரு வாரம் எழுதினேன். அப்போ அந்த நேரம்லாம் நான் கொழும்பு வாழைத்தோட்டத்தை சேர்ந்தவன். ஒரு அஞ்சு ஆறாம் வகுப்புக்கு மேல் பொம்பளை பிள்ளை படிக்க விட மாட்டாங்க. அதாவது அவங்க ப வயசுக்கு வந்துட்டால் அதை விட வீட்டில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான முன்னேற்றமும் பெண் சமூகத்தில் இல்லை. அந்த நிலையில் படிக்க அனுப்புங்க, லேடிஸில் பெண்கள் டாக்டர் வேணும், லோயர் வேணும், அக்கௌண்டன்ட் வேணும்னா எழுதுனேன். இந்த நிலைமை மாறி அநேகமாக முஸ்லீம் பெண்கள் நியாயமாக படிக்கிறார்கள். அந்த ஒரு வளர்ச்சியின் ஒரு வெளிப்பாடு தான் சகோதரி ரிம்சா. எனக்கு முன் பேசின சொல்லலாம் பல பல ஆளுமைகள். இப்போ நானும் சிறுகதை எழுதியிருக்கிறேன். ஒரு சிந்தாமணி காலத்தில் அக்காவுக்கு தெரியும், பிஏ செட்டில் பெண் எழுத்தாளர்கள் அபூர்வமாக இருந்தாங்க. இப்போ பெண்கள் எழுத ஆரம்பிச்சிக்கிறாங்க. அதில் சகோதரி ரிம்சா ஒரு முன்னணியான ஆள். வாழ்த்து வாழ்த்து என்ன மாதிரி சொல்கிறது, வாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்கிறதா? அதனால தான் எத்தனையோ புத்தகம் எழுதுகிறார், எத்தனையோ வா போட்டிகளில் பரிசு பெற்றிருக்கிறார். விமான செய்யர் இலங்கைக்கு வந்த நேரத்தில் அவர் அறிமுகப்படுத்த சிந்தாமணி தான். அதனால் அவர் என்னோட நெருங்கிய தொடர்பு உள்ளவராக இருந்தார். அவர் நடக்கிற போட்டியில் கூட ரிம்சாக்கு பரிசு கிடைச்சிருக்கு. சுலைமான் சமியும் இவங்களும் தான் பரிசு எடுத்தாங்க. இப்படி பல்வேறு போட்டிகளெல்லாம் பரிசு எடுத்த இந்த ஆளை இன்னும் வாழ்க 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 என்று வாழ்த்துவதை தவிர இன்னும் பல சிறுகதை தொகுதிகள் வர வேண்டும், கட்டுரை தொகுதிகள் வர வேண்டும், பல்வேறு அம்சங்களை வெளிப்படுத்தும், அவங்களோட ஆளுமையை வெளிப்படுத்தும் நூல்கள் வெளிவர வேண்டும் என்று நான் ஆசைக்கிறேன். அதனால் எனதும் இங்கு உள்ள அனைவரினதும் இதயபூர்வமான வாழ்த்துக்கள் அந்த சகோதரிக்கு எப்பொழுதும் உண்டு. சரியா? அதனால் மிச்சம் அவங்கள அழைச்சிக்கொள்ள தேவையில்லை. அவங்கள எழுதுவார்கள். அவர்களுடைய எழுத்துக்கு நாம் எல்லோரும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கரம் கொடுத்து அவர்களை இலங்கையில் சிறந்த ஒரு முஸ்லீம் பெண் எழுத்தாளியாக நாம் உருவாக்குவதற்கு எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம் என்று கூறிக்கொண்டு வாழ்க பல்லாண்டு என அவரை வாழ்த்தியவனாக நான் விடைபெறுகிறேன்.